இந்த உருளைக்கிழங்கு வச்சு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அவிச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதை நல்லா வந்து நசுக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சாச்சு. இதில் வந்து இது வந்து அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. இதுக்கு தேவையான உப்பு. சின்ன பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். கேரட்டை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் போடுங்க. கருவேப்பிலை, இது வந்து மிளகாய் வந்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு கையால் வந்து நல்லா அப்படி பிணைங்க, ஒன்று சேர்த்து பிணைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டோம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இது மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த மாவை மாவை அந்த மாதிரி உருட்டி வச்சுருங்க. உருட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாழை இலையில் எண்ணெய் கொஞ்சம் தொட்டுக்குங்க. அதே மாதிரி இன்னொரு வாழை இலையிலையும் இப்படி எண்ணெயை தொட்டுக்குங்க. இப்போ இதை வச்சு அழுத்தி இன்னொரு வாழை இலையை போட்டு மூடுங்க. மூடி இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வந்து சமமாக இப்படி ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தட்டை மாதிரி வந்துடும். அது இந்த ஓரத்தில் இருக்கிறத எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி அளவுகளில் லேசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை ஒன்று எடுத்து லேசாக வந்து உருட்டணும். உருட்டி உருட்டி இந்த மாதிரி இலையில வந்து இப்படி வைங்க. இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை ஒன்றா எடுத்து எண்ணெயில் போடலாம்.